மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் என்ற கேள்வி திருப்பி திருப்பி வந்தே இருக்குது. உங்களுக்கு சொல்லணும்னா சில விஷயங்கள் அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு இப்போ தயாராக இல்லை. அனுபவிக்காமையே புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்குது. இப்போது மரணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன நடக்கும் அது புரிஞ்சுக்கணுன்னா முதல் இப்போது என்ன நடந்திருக்குது என்றதே நமக்கு புரிஞ்சுக்க தேவை இருக்கிறது தானே. இப்போது நான் என்ற தன்மை எப்படி நடந்திருக்கிறது என்ற கவனமே நமக்கு அந்த தேவையான விழிப்புணர்வே இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த உயிர் எப்படி நடந்திருக்குதுன்னு நமக்கு தெரியலன்னா மரணத்துக்கு அப்புறம் எப்படி நடக்குதுன்னு எப்படி நமக்கு தெரிய முடியும், தெரிஞ்சுக்க முடியும்? இப்போது நம்ம அனுபவத்தில் இந்த உயிர் எப்படி நடக்கிறது அன்றது நமக்கு முழு அனுபவத்தில் வந்துருச்சுன்னா இது மரணம் நடந்தாலும் மரணம் நடக்கலைனாலும் எப்படின்றது நமக்கு இங்கேயே புரிஞ்சுடும். இந்த இறப்பு என்றது, இந்த சாவுன்றது நீங்கள் உணர்ந்தது இல்லை. இல்லை இது உணர்ந்து யாருனாலும் திரும்பி வந்தவங்க நீங்கள் பார்த்தது சந்தித்தது இல்லை, உங்கள் அனுபவத்தில் இல்லை. அனுபவித்து வந்தவங்க நீங்கள் யாரும் பார்க்கல. அப்படின்னா உங்களுக்கு எப்படி சாவுன்னு இருக்கிறதுன்னு எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு? இல்லை எனக்கு இங்கே இருந்தாங்க, நாளைக்கு இல்லாமல் போயிட்டாங்க, இதனாலே அவரை சத்துட்டாங்கன்னு நாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இந்த உடல் தன்மை என்றது நம்ம அனுபவத்தில் நல்லா நல்லா நமக்கு புரியுது. அம்மா கருவில் ஒரு செல்லாவோ ரெண்டு செல்லாவோ ஆரம்பித்த இந்த செயல் வரும் வரும் ஒரு சின்ன குழந்தைய ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்து சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு இவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு. இது இந்த உடல்ன்றது நாம் சாப்பிட்ருக்கிற ஒரு சாப்பாடுடைய குவியல் இல்லை. இந்த பூமியிலேருந்து எடுத்தால் கொஞ்சம் மண்ணுன்னு வச்சுக்கலாம். அந்த மண்ணு தானே சாப்பாடு ஆயிடுச்சு. அந்த சாப்பாடு சாப்பிட்டு தானே இப்படி இந்த உடலாக இருக்குது. இந்த உடல்ன்றது நாம் இந்த பூமியிலேருந்து எடுத்த ஒரு கடன்.
இப்போது நாம் ஏதோ ஒரு கடன் வாங்கிட்டோம், இது நல்லபடியாக நடத்தி வச்சுருக்கிறோன்னு வச்சுக்கலாம். இப்போ இல்லை நாம் பணமே ஒரு கடனை வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஒரு கடன் வாங்கிட்டீங்கன்னா இந்த கடன் வாங்கி ஒரு நீங்கள் ஒரு பத்து லட்சம் கடன் வாங்கி ஒரு பத்து வருஷத்தில் இது ஒரு கோட்டியாக சம்பாதிச்சு வச்சுருந்தா, இந்த கடன் கொடுத்தவங்க உங்கள் பேங்க்கோ யாரோ ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவரை நீங்கள் ரொம்ப அன்பாக வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவருக்கு திரும்பி அந்த கடனை ரிட்டர்ன் பண்ணி சந்தோஷமாக போகிறீங்க. உங்களுக்கு நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க இவருக்கு. அதே நேரத்தில் இதே பத்து லட்சம் கடன் வாங்கினீங்க, ஆனால் இது நீங்கள் சரியாக உபயோகப்படுத்தலை, எல்லாமே வீணாக போயிடுச்சு, கையில் ஒரு காசு இல்லாமல் உட்காந்துருக்குறீங்க. ஆனால் இப்போ இந்த கடன் கொடுத்த ஆள் உங்கள் வீட்டுக்கு வந்தால் உங்களுக்கு ஒரே பதற்றம், பயம், சாவே வந்த மாதிரி உங்களுக்கு ஆகிடும். அதே விதமாக இந்த உடல்ன்றது இந்த பூமியில் இந்த கடன் வாங்கியிருக்கிறோம். இந்த பூமி தாயி நமக்கு ரொம்ப சுலபமாக கடன் கொடுத்தாலும் அந்த நேரம் வந்தப்போ அந்த கடன் ஒரு ஒரு அணு கூட அது நாம் திரும்பி கொடுத்தே ஆகணும். இதுக்கு ஒன்றும் அவர் இன்ட்ரெஸ்ட் போடல, வட்டி கேட்கல, ஆனால் அவர் கொடுத்த ஒரு அணு கூட அவர் உங்கள் கையில் விட மாட்டாங்க, எல்லாமே நாம் திரும்பி கொடுக்க தேவை வரும். இந்த கடன் வாங்கி நாம் இது ஒரு ஒரு அடிக்கல்லாக நாம் உபயோகப்படுத்தி ஒரு மகத்தான சூழ்நிலை நமக்குள்ளே நாம் உருவாக்கப்பட்டிருந்தா கடன் கொடுத்தவங்க கடன் கேட்க வந்தப்போ ஆனந்தமாக அதை நாம் திரும்பி கொடுக்க முடியும். நாம் இது ஒரு மகத்தான நிலை கொண்டு வராமே, இது சரியாக உபயோகப்படுத்தாமே நாம் வீணாக அது விட்டிருந்தா அந்த கடன் கொடுக்குற நேரம் வந்தப்போ நமக்கு ஒரே பயம், பதற்றம் நமக்குள்ளே வருது. இந்த சாவுன்ற இந்த அளவுக்கு பயம் எதுக்குன்னா இந்த காரணத்தினாலே தான். அவனுடைய மனிதன் தன்மையாக முழுமையான ஆற்றல் உணராமே அது அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வராமல் இருக்கிறதுனால இந்த சாவுன்ற பற்றி ஒரு பெரிய பயம். சாவுன்றது ஒரு கட்டுக்கதை, சாவுன்றது கிடையாது. வெறும் உயிர் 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 மட்டும்தான் இருக்குது. உயிர்ன்றது ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு, இன்னொரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு போகுது. எப் எது நம்ம அனுபவத்தில் இருக்குதோ அந்த நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு போனப்போ இதுக்கு நாம் சாவுன்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு இது வரைக்கும் நடக்கலை, நீங்கள் நடந்தவங்க யாரும் பார்க்கல, இறந்த உடல் பார்த்துருக்கலாம், இறந்த மனிதன் நீங்கள் எப்பவுமே பார்க்கலையே. இல்லாததை பற்றி என்னத்துக்கு பயம்? இந்த சாவுன்றது உங்கள் அனுபவத்தில் வரல, எப்பவுமே உணர்ந்தவங்க நீங்கள் பார்க்கல. அதனால நீங்கள் இல்லாத எல்லாமே கற்பனை பண்ணிக்க தேவை இல்லை. உங்கள் அனுபவத்தில் இல்லாததை பற்றி கற்பனை பண்ணால் சும்மா தேவையில்லாத பயம், குழப்பம், ஒரு தப்பாக புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை வரும்.
ஒரு மனிதன் அவன் அனுபவத்தில் இல்லாத தன்மை எல்லாமே கற்பனை பண்ணி அவனை பாதிப்பு உருவாக்குற தன்மை நடந்தே இருக்குது. என் வாழ்க்கையில் அது நடந்துருமோ இது நடந்துருமோன்னு ஒரு கற்பனையிலேயே பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த சாவுன்றது இப்படிதான். சாவுன்னு ஏதோ ஒன்று ஆயிடும் எனக்கு. உங்கள் அனுபவத்தில் இல்லாததை பற்றி என்னத்துக்கு பாதிப்பு? நீங்கள் அனுபவத்தில் இல்லாதது எப்படியோ நம்ம வாழ்க்கையில் கடைசி க்ஷணத்தில் நடக்கிற ஒரு அனுபவம் ரொம்ப முக்கியமான அனுபவம் தானே. இதுக்கு தேவையான தயார் நாம் பண்ணிக்கணும். எப்படியும் நம்ம வாழ்க்கையில் சாவுன்றது நடக்க போகுது. இங்கே உடலோட இருக்கிறோம், உடல் தாண்டி போகிற தன்மை ஏதோ ஒன்று நடக்க போகுது. அது என்னன்னு தெரியல. இப்போ புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பது இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அப்படி இல்லை. இப்போ கூட நம்ம உயிர் தன்மை நாம் முழுமையாக எந்த நிலையில் இருக்குதுன்னு உணர்ந்தா நாம் இப்போ உடலில் இருந்தாலும் எப்படி இருக்கும், உடல் தாண்டி போனாலும் எப்படி இருக்கும்னு இப்போவே நாம் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அந்த புரிஞ்சுக்க திறமை இப்போ இன்னும் வரலனாலே நாம் அந்த சாவுன்ற நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். எதுக்குன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை நடக்க போகுது. அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் கடைசியில் செய்கிற செயலுன்ற சாவு, இது கூட நாம் நல்லா செய்யணும் தானே. நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை செய்கிற செயல், நம்ம வாழ்க்கையில் கடைசியில் செய்கிற செயல் நாம் நல்லபடியாக நடத்துக்கணுமா இல்லையா? இது நல்லபடியாக நடத்துக்கணும்னா அதுக்கு தேவையான விழிப்புணர்வு உருவாக்கணும். இந்த தேவையான விழிப்புணர்வு சாவுக்கு உருவாக்கணும்னா நாம் நாம் வாழிருக்கிறப்போ அந்த விழிப்புணர்வு நாம் நமக்குள்ளே கொண்டு வரணும். நீங்கள் இது இதுக்கு நான் இப்போ என்ன செய்யணும், இதெல்லாம் சரி, ஆனால் நான் என்ன செய்யணும், இந்த மாதிரி தயார் பண்ணிக்கணும்னா, எனக்கு நீங்கள் படுத்துக்க போகிறீங்க நைட்டில் தூங்குறப்போ அந்த கடைசி க்ஷணம் எங்கே இந்த விழிப்புலேருந்து தூக்கத்துக்கு போகிறீங்க, அந்த கடைசி நேரத்து வரைக்கும் அந்த கடைசி க்ஷணம் அந்த விழிப்புலேருந்து தூக்கத்துக்கு போகிற அந்த மாற்றம் நீங்கள் விழிப்புணர்வாக கவனிக்க முடியும்னா, அதே விதமாக நீங்கள் உடல்லேருந்து உடல் தாண்டி போகிறது கூட நீங்கள் கவனிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் விழிப்புணர்வு கொண்டு கொண்டு வந்துட்டீங்கன்னா சாவு பற்றி உயிரோடு இருக்கிறப்பவே முழுமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்குள்ளே இருக்குது.